வணக்கம் மக்களே, பகடைகள்ல உள்ள பார்ட் ஒன் வீடியோ தான் பார்க்க போறோம். டைஸ்ன்னு சொல்லுவாங்க. ரொம்ப முக்கியமான டாபிக், ஈஸியான டாபிக். எந்த மாதிரிலாம் கேள்விகள் கேட்பாங்க அப்படின்னா, டைஸ்ல ப்ராபபிலிட்டி, அதாவது நிகழ்தகவை பேஸ் பண்ணி கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்து வரக்கூடிய வீடியோஸ்ல எல்லாம் பார்ப்போம். சரி, இருந்துட்டு போட்டோம். இன்னைக்கான வீடியோ நம்ம பார்க்க போறது ஓபன் டைப், சரிங்களா? அது என்ன ஓபன் டைப்னு கேட்டீங்கன்னா, இந்த இருக்குல்ல, இதுதான். அதாவது பகடை என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னா, விரிச்சு வச்சா ஒரு பகடை இப்படிதான் இருக்கும், சரிங்களா? இந்த மாதிரி ஒரு நாலு விதமாக இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கும் பாருங்க, இப்படி இருக்கும், இப்படி இருக்கும், இப்படி இருக்கும், சரிங்களா? அதாவது இது எல்லாத்தையும் மடிச்சோம் அப்படின்னா நம்ம ஒரு பகடையாக மாத்திரலாம், சரிங்களா? இதுதான் என்னது ஓபன் டைப். சரி, க்ளோஸ்ட் டைப்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, க்ளோஸ் டைப் மூணாவது டைப், சரிங்களா? அதாவது இப்படி இருக்கும் ஒரு பகடை அப்படின்னாலே என்னது, இப்படிதான் இருக்கும் இல்லையா? இப்படி க்ளோஸ் ஆகி இப்படி பிரிஞ்சு இருக்காம, சரிங்களா, ஓபன் ஆகி இருக்காம இப்படி க்ளோஸ் ஆகி இருந்துச்சுன்னா அதான் க்ளோஸ்டு டைப். அதாவது ஒரு பகடையினுடைய மூணு பக்கங்களும் தெரியுற மாதிரி இருக்கும், சரிங்களா? எப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் உரையறதுக்கு ஃபர்ஸ்ட் மேல உரைஞ்சுக்கிறேன், இப்படி இருக்கும், சரிங்களா? இப்படி ஒரு மூணு பக்கங்கள் மட்டும் தெரியுற மாதிரி என்ன செய்வாங்க, கேள்விகள் கேட்பாங்க. சரி, இன்னைக்கான வீடியோல நம்ம ஓபன் டைப் தான் பார்க்க போறோம். ரொம்ப ஈஸி, ஒரு நாலே நாலு விஷயங்கள் மட்டும் நல்லா தெரிஞ்சா போதும், ரொம்ப ஈஸியாவே ஆன்சர் பண்ணிடலாம். சரி பாப்போமா என்னன்னு பாருங்களேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் படத்தை பாருங்க. இதுல நீங்க என்னத்தை பாக்கணும்னா, இதை இப்படி ஸ்ட்ரெயிட்டாவும் கொடுப்பாங்க, அப்படி இல்ல அப்படின்னா இப்படி சாச்சும் கொடுப்பாங்க. இப்படி பாருங்க, இப்படி சாச்சு கூட கொடுக்கலாம். எப்படி கொடுத்தாலும் இது ஒண்ண மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்படி சாச்சும் கொடுக்கலாம். சரி, என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்படி கொடுத்தாலும் பரவாயில்ல, இப்படி கொடுத்தாலும் பரவாயில்ல, நீட்டமா போகுது இல்ல, அத பாருங்க, சரிங்களா? நீட்டமா போகிறத பாருங்க. அப்படி நீட்டமா போகிறதுல என்ன பண்ணும்னா, ஒண்ணு விட்டு ஒண்ணு பார்க்கணும், சரிங்களா? அதாவது ஒண்ணுக்கு அப்புறமாக ஒன்ன விட்டுட்டோம் அப்படின்னா, அதாவது அந்த மூணு இருக்கக்கூடிய அந்த கட்டத்தை விட்டுட்டோம் அப்படின்னா, அதாவது ரெண்டாவது கட்டம், ஒண்ணு விட்ட கட்டம் என்னது, அந்த அஞ்சு இருக்கக்கூடிய அந்த கட்டம், சரிங்களா? அப்போ ஒண்ணுக்கு ஆப்போசிட் என்னவாக இருக்கும் அப்படின்னா, அந்த அஞ்சு இருக்குல்ல அந்த கட்டம், அதுதான் ஆப்போசிட்டாக இருக்கும். அதாவது ஒண்ணு விட்டு ஒண்ணு பார்க்கணும், சரிங்களா? இப்ப இந்த இடத்துல இந்த இடத்துலதான் ஒண்ணு இருக்கு, இந்த இடத்துல ரெண்டு, இந்த இடத்துல மூணு இருக்கு, இந்த இடத்துல அஞ்சு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ இதற்கு இந்த ஒண்ணுக்கு ஆப்போசிட் என்னது, ஒன்ன விட்டு, அதாவது இந்த மூணு இருக்கக்கூடிய கட்டத்தை விட்டுட்டு அதுக்கு அடுத்து உள்ள கட்டம் அஞ்சாவது, சரிங்களா? அஞ்சு இருக்கக்கூடிய அந்த கட்டம் தான் என்னவாக இருக்கும், ஒண்ணுக்கு எதிர்பக்கமாக இருக்கும், சரிங்களா? அப்போ ஒண்ணுக்கு எதிர்பக்கம் அஞ்சு, அஞ்சுக்கு எதிர்பக்கம் ஒண்ணு, சரிங்களா? இப்படிதான். இப்ப பாருங்க, மூணுக்கு ஒண்ணு விட்டுட்டு பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். மூணுக்கு அடுத்து உள்ள கட்டம் என்னது, அஞ்சு இருக்கக்கூடிய கட்டம், அந்த கட்டத்தை விட்டுறணும். அதுக்கப்புறம் எந்த கட்டம் இருக்கு, ஆறு இருக்கக்கூடிய கட்டம் இருக்கு. அப்ப மூணுக்கு ஆப்போசிட் என்னது, ஆறு, சரிங்களா? அப்போ ஸ்ட்ரெயிட்டா நீட்டமா இருக்கிறதுல என்னதை பார்க்கணும், ஒண்ணு விட்டு ஒண்ணு பார்க்கணும், சரிங்களா? இப்படி நீட்டிட்டு நிக்க கூடியதுல நீட்டிட்டு நிக்கல, சரிங்களா? இந்த நீட்டிட்டு நிக்கிறதுல ரெண்டுக்கு ஆப்போசிட் என்னது, நாலு. அதாவது நீட்டிட்டு நின்னுச்சு அப்படின்னா ரெண்டு தான் அப்படி நீட்டிட்டு நிக்கும், சரிங்களா?
அப்படி நீட்டிட்டு நிக்கக்கூடியதுல அதற்கு ஆப்போசிட் இன்னொரு பக்கம் எது நீட்டிட்டு நிக்கோ அதான் ஆப்போசிட்டாக இருக்கும். சரிங்களா? இப்போ ரெண்டு இந்த பக்கம் இது இது ஃபுல்லா ஸ்ட்ரெயிட்டா போறது, இங்க ரெண்டு நீண்டுட்டு நிக்கி. அப்போ இன்னொன்னு எது நீண்டுட்டு நிக்கி, நாலு இருக்கக்கூடிய அந்த கட்டம் தான் என்ன செஞ்சிருக்கு, இப்படி நீட்டிட்டு நிக்கி. சரிங்களா? அப்போ ரெண்டுக்கு ஆப்போசிட் என்னவாக இருக்கும், நாலாக இருக்கும். எல்லாத்துலயுமே இப்படிதான். சரிங்களா? எந்த மாடல் கொடுத்தாலும் இப்படி மட்டும் தான் இருக்கும். நீட்டமா ஸ்ட்ரெயிட்டாவோ சைடாவோ போறதுல நிறைய அப்படி நீட்டமா போறதுல ஒண்ணு விட்டு ஒண்ணு பார்க்கணும். இப்படி சைடு சைடா இருக்கக்கூடியதுல என்ன செய்யணும், அதுதான் ஆப்போசிட்டா இருக்கும். சரிங்களா? சரி பாப்போம். அடுத்தது பார்த்தா இன்னும் நல்லாவே புரிஞ்சிடும். இன்னொரு இருக்க சொல்லிட்டுமா, ஒண்ணுக்கு ஆப்போசிட் இங்க என்னது, ஒண்ணு விட்டு. சரிங்களா? அதாவது இந்த மூணு இருக்கக்கூடிய கட்டத்தை விட்டு அஞ்சு, மூணுக்கு ஆப்போசிட் ஒண்ணு விட்டு ஆறாவது இருக்கக்கூடிய அந்த கட்டம். சரிங்களா? மூணுக்கு ஆப்போசிட் ஆறு. சரி, அதே மாதிரிதான் அஞ்சுக்கு ஆப்போசிட் ஒண்ணு, ஆறுக்கு ஆப்போசிட் மூணு. சரிங்களா? சரி, இப்ப நீட்டிட்டு நிக்கிறது ரெண்டு, அதற்கு ஆப்போசிட்ல திரும்ப நீட்டிட்டு நிக்கிறது நாலு. சரிங்களா? அப்போ இங்க பாத்தீங்கன்னா ரெண்டுக்கு ஆப்போசிட் நாலு, நாலுக்கு ஆப்போசிட் ரெண்டு. சரிங்களா? புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ரொம்ப ஈஸி தான். சரிங்களா? சரி, அடுத்து போயிடலாம். பாத்துக்கோங்க பாத்துக்கோங்க. இதெல்லாம் ஒரு ஹிண்ட் மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த நாலு மட்டும் தெரிஞ்சாலே போதும், இந்த ஓப்பன் டைப்ல என்ன வந்தாலும் ஆன்சர் பண்ணிடலாம். சரிங்களா? சரி, அடுத்து போயிடலாம். இப்ப பாருங்க, கீழே இருக்கக்கூடிய அந்த ரூல்ஸ காமிக்கவே இல்லை. இதெல்லாம் மேல சொன்னதுக்கான ரூல்ஸ் இல்லையா? இப்ப இந்த ரூல்ஸ காமிக்காமலே இந்த படத்தை வச்சு நீங்களே சொல்லிடலாம். சரிங்களா? சொல்லிட்டு அதுக்கடுத்து ரூல்ஸ காமிக்கிறேன். இப்போ நம்ம நீண்டுட்டு ஃபுல்லா நீட்டமா நிக்கிறத பாக்கணும். சரிங்களா? இதே எப்படினாலும் கொடுக்கலாம். சரி, இப்படினாலும் கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா சொன்னல மேல சொன்னல அதே மாதிரி இப்படி கூட கொடுக்கலாம். சரிங்களா? எப்படி கொடுத்தாலும் இதே தான். பாருங்க, இப்படி நீட்டமா போறதுல பார்த்தோம் அப்படின்னா ரெண்டுக்கு ஆப்போசிட் ஒன்ன விட்டுட்டு அதுக்கு அடுத்துள்ள கட்டம். அப்போ நாலுன்னு இருக்கக்கூடிய இந்த கட்டம் தான் என்னது, ரெண்டுக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய கட்டம். சரிங்களா? சரி, அப்போ இங்க ரெண்டுக்கு ஆப்போசிட் நாலு, நாலுக்கு ஆப்போசிட் ரெண்டு. சரிங்களா? ரெண்டுமே ரெண்டு ரூல்ஸுமே அப்ளிகேபிள். சரி, இப்ப பாருங்க, இந்த மூணுக்கு ஆப்போசிட் என்ன அப்படிங்கறத பார்த்தோம் அப்படின்னா மூணுக்கு மூணுக்கு அடுத்து உள்ள கட்டத்தை விட்டணும், ஒண்ணு விட்டு அடுத்த கட்டம். சரிங்களா? அப்ப மூணுக்கு ஆப்போசிட்ல உள்ளது ஒண்ணு விட்டு அடுத்த கட்டம் என்னது, அஞ்சாவது, அதாவது அஞ்சுன்னு நம்பர் இருக்கக்கூடிய அந்த கட்டம். சரிங்களா? அப்ப மூணுக்கு ஆப்போசிட் என்னது, அஞ்சு. சரிங்களா? சரி, இப்ப நம்பர்ஸ் மட்டும் தான் கொடுப்பாங்களான்னு கேட்டா அப்படிலாம் இல்ல. சரிங்களா? புள்ளிகள் வச்சு இந்த தாய் அந்த டைஸ்ல புள்ளிகள்லாம் இருக்கும்ல, அதை வச்சு கூட கேட்பாங்க. மொத்தம் எத்தனை புள்ளிகள் இருக்கும், ஒரு கட்டத்துல ஒரு புள்ளி, இன்னொரு கட்டத்துல ரெண்டு புள்ளி, இன்னொரு கட்டத்துல மூணு புள்ளி. சரிங்களா? அந்த மாதிரி இருக்கலாம். அந்த மாதிரி புள்ளிகள் வச்சும் கொடுப்பாங்க. இங்க ரெண்டுக்கு ஆப்போசிட் நாலு தான் அப்படின்னு கிடையாது. நீங்க இந்த பாக்ஸ வச்சுதான் என்ன செய்யணும், புரிஞ்சுக்கணும். ஒண்ணு விட்டு நீட்டமா போறதுல ஒண்ணு விட்டு ஒண்ணு, நீண்டுட்டு நிக்கிறதுல இதுக்கு ஆப்போசிட் இதா தான் இருக்கும். சரிங்களா? இந்த சைடு நீண்டுட்டு நிக்கி, அப்போ ரைட் சைடும் நீண்டுட்டு நிக்கிறது என்னது, ஆறு. அப்ப அந்த ஒண்ணுக்கு ஆப்போசிட் ஆறா தான் இருக்கும், ஆறுக்கு ஆப்போசிட் ஒன்னா தான் இருக்கும். அந்த மாதிரி நம்ம தான் என்ன செய்யணும், எடுத்துக்கணும். சரிங்களா? இப்ப இங்க நீண்டுட்டு நிக்கிறதுல இந்த ஒன் இது இது வந்து ஒண்ணு இருக்கக்கூடிய புள்ளின்னு வச்சுக்கோங்க, இது ஆறு இருக்கக்கூடிய புள்ளின்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்போ இங்க பார்த்தோம்னா என்ன சொல்லிடணும், இப்படி நீட்டி நிக்கும்ல. சரிங்களா? சைட்ல நீட்டி நிக்கும்ல, அப்போ அது ரெண்டும் என்னவாக இருக்கும், எதிர் எதிர் பக்கங்களாக இருக்கும். சரிங்களா? அப்போ இதுக்கு ஆப்போசிட் ஒண்ணுக்கு ஆப்போசிட் என்னது, ஆறு, ஆறுக்கு ஆப்போசிட் ஒண்ணு, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. இப்ப பாருங்க ரூல்ஸ பாருங்க, என்ன சொன்னோம் நம்ம? ஒண்ணுக்கு ஆப்போசிட் ஆறுன்னு சொன்னோமா? இருக்கா? ஒண்ணுக்கு ஆப்போசிட் ஆறு, ஆறுக்கு ஆப்போசிட் ஒண்ணு. சரி பாருங்க, அடுத்து பாருங்க, ரெண்டுக்கு ஆப்போசிட் நாலு, ரெண்டுக்கு ஆப்போசிட் நாலு, நாலுக்கு ஆப்போசிட் ரெண்டு. சரிங்களா? அதாவது அந்த பக்கங்களை தான் சொல்றோம். சரிங்களா? சரி, இப்ப மூணை பாருங்க, மூணுக்கு ஆப்போசிட் அஞ்சு, மூணுக்கு ஆப்போசிட் அஞ்சு, அஞ்சுக்கு ஆப்போசிட் என்னது மூணு. அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. சரி, அடுத்து போயிடலாம். அடுத்து ரொம்ப ஈஸி தான் பாருங்க. எப்பவுமே என்ன செய்வோம், இப்படி சைட்ல நீண்டுட்டு நிக்கிறது தான் அந்த அதுக்கு அடுத்த சைடுக்கு நீண்டுட்டு நிக்கிறதுக்கு ஆப்போசிட்டா இருக்கும். சரிங்களா? நேரா போறதுல ஒண்ணு விட்டு ஒண்ணு பார்க்கணும். சரி, இப்போ ஒண்ணு விட்டு ஒண்ணு நம்ம யாருக்குமே சொல்லியாச்சு, இந்த சைட்ல ரெண்டு இருக்கு. அப்ப இந்த ரெண்டுக்கு ஆப்போசிட் என்னவாக இருக்கும்? அதே மாதிரி சைட்ல நின்று நிக்கக்கூடிய அந்த ஆறுன்னு இருக்கக்கூடிய அந்த பக்கம் தான் ரெண்டுக்கு ஆப்போசிட்டாக இருக்கும், பாத்துக்கோங்க. அதே மாதிரி ஆறுக்கு ஆப்போசிட் திரும்ப என்னவாக இருக்கும்? ரெண்டுன்னு இருக்கக்கூடிய அந்த கட்டம் தான். சரிங்களா? அந்த பக்கம் தான். சரி, இருந்துட்டு போட்டோம். இப்ப ஸ்ட்ரெயிட்டா நீண்டுட்டு நிக்கக்கூடிய இதை பார்த்தோம் அப்படின்னா இதை என்ன செய்யலாம், சைடா கூட கொடுத்து கேள்வி கேட்கலாம். சரிங்களா? நம்மளுக்கு தான் கான்செப்ட் புரிஞ்சிருச்சு, ரொம்ப ஈஸி. சரி, இப்ப பாருங்க, இந்த ஒண்ணுக்கு ஆப்போசிட் கேட்டோம் அப்படின்னா ஒன்று ஒரு கட்டம் விட்டுட்டு அடுத்த கட்டம், மூணுன்னு இருக்கக்கூடிய அந்த கட்டம் கட்டத்தை விட்டுட்டு அடுத்த கட்டம் இல்லையா? அப்ப ஒண்ணுக்கு ஆப்போசிட் என்னது நாலு, நாலுக்கு ஆப்போசிட் திரும்ப என்னது ஒண்ணு. சரிங்களா? நாலுக்கு எதிர்பக்கம் என்னது ஒண்ணு. சரிங்களா? ஆப்போசிட்னா என்னது எதிர்பக்கங்களாக இருக்கும். சரிங்களா? சரி, இருந்துட்டு போட்டோம். இப்ப பாருங்க, இந்த மூணுக்கு ஆப்போசிட் என்னவாக இருக்கும்? எதிர்பக்கம் அஞ்சாக இருக்கும். அஞ்சுக்கு ஆப்போசிட் என்னவாக இருக்கும்? மூணாக இருக்கும். சரிங்களா? மூணுக்கு அப்புறமா மூணுன்னு இருக்கக்கூடிய அந்த கட்டத்துக்கு அப்புறமாக இருக்கக்கூடிய நாலுங்கிற கட்டத்தை ஒரு கட்டத்தை விட்டுட்டு அதுக்கு அடுத்த கட்டத்தை அஞ்சை பார்க்கணும். சரிங்களா? புரிஞ்சிருக்கும் நம்புறேன். அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது, ஈஸி கான்செப்ட். சரி, அடுத்து போலாம். இதையும் பாருங்க, இங்க எப்படி இருக்கு அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம், இதுக்கு முன்னாடி உள்ள கணக்குகள்ல எல்லாத்துலயுமே ஒண்ணு விட்டு ஒரு கட்டத்தை பார்த்தோம் இல்லையா? இதுலயும் அதே மாதிரிதான் பார்ப்போம். ஆனா ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு. ஏன் பாருங்களேன், இங்க ஒண்ணுல இருந்து ஒரு கட்டத்தை விட்டுட்டு ஒண்ணுன்னு இருக்கக்கூடிய இந்த கட்டத்தை விட்டுட்டு அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய அந்த கட்டத்துக்கு போனோம் அப்படின்னா பாருங்க, அதே ரோல ரெண்டு கட்டங்கள் இருக்கு இல்லையா? மூணு அப்படிங்கிற ஒரு கட்டத்துல மூணு அப்படிங்கிற அந்த நம்பர் இருக்கு, இன்னொரு கட்டத்துல நாலு அப்படிங்கிற நம்பர் இருக்கு. சரிங்களா? இப்ப எப்படி இதை பார்க்கணும் அப்படின்னா இந்த மேல உள்ள கட்டத்துக்கு மூணை தான் பார்க்கணும். சரிங்களா? மேல உள்ள கட்டத்துக்கு என்னதான் பார்க்கணும்? மூணை தான் பார்க்கணும். சரி, இப்போ தனித்தனியா இந்த ரெண்டு கட்டங்களையும் பிரிச்சுக்கோங்க. சரிங்களா? ஸ்ட்ரெயிட்டா அப்படி நீண்டுட்டு போற இந்த ரெண்டு கட்டங்களையும் தனித்தனியா பிரிச்சுக்கோங்க. இப்படி பிரிக்கையில சாரிங்க பிரிக்கையில ஒண்ணுக்கு ஆப்போசிட் மூணு, மூணுக்கு ஆப்போசிட் ஒண்ணு அந்த மாதிரி ஆயிரும். சரிங்களா? சரி, இப்போ இந்த கட்டத்தை நம்ம தனியா பிரிச்சிட்டோம் இல்ல தனியா பிரிக்க சொல்லிட்டேன். சரி, அப்போ இங்கேயும் பாருங்க, நாலுக்கு இப்போ நம்ம நாலு நாலுக்கு பார்த்தோம் அப்படின்னா நாலுக்கு ஆப்போசிட் என்னவாக இருக்கும்? ஆறாக இருக்கும். ஒரு கட்டத்தை விட்டுட்டு இன்னொன்னு பார்க்க சொல்லியிருக்கேன். நீட்டமா நிக்கிறத பாருங்க, தனித்தனியா பிரிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டேன். சரிங்களா? சரி, இப்படி பிரிச்சோம் அப்படின்னா ஒண்ணுக்கு ஆப்போசிட் அதுக்கு அடுத்த நம்பரை விட்டுட்டு மூணுன்னு சொல்லிட்டேன். சரிங்களா? மூணுக்கு ஆப்போசிட் ஒண்ணுன்னு சொல்லிட்டேன். சரி, இங்கேயும் தனியா பிரிச்சு பிரிக்கையில நாலு அஞ்சு ஆறு. ஒண்ணுக்கு சரிங்க, இந்த நாலுக்கு ஆப்போசிட் ஆறு. அடுத்த கட்டத்தை அந்த அஞ்சுங்கிற கட்டத்தை விட்டுட்டு ஆறை பார்க்கணும் இல்லையா? அதே மாதிரிதான் ஆறுக்கு ஆப்போசிட் என்னது? நாலு. சரி, இப்போ திரும்ப இருக்கிறது என்னதுதான்? ரெண்டும் அஞ்சும் தான். அப்போ இங்க ரெண்டுக்கு ஆப்போசிட் அஞ்சு, அஞ்சுக்கு ஆப்போசிட் ரெண்டு, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. சரிங்களா? இப்படிதான் புரிஞ்சுக்கணும், வேற ஒண்ணுமே இல்ல. இது மட்டும் தெரிஞ்சாலே போதும், ரொம்ப ஈஸியா ஆன்சர் பண்ணிடலாம். பாருங்க, ஒண்ணுக்கு ஆப்போசிட் என்னன்னு சொன்னேன், மூணுன்னு சொன்னேன்னா சரி, மூணுக்கு ஆப்போசிட் அதே மாதிரி ஒண்ணுதான். சரி, ரெண்டுக்கு ஆப்போசிட் என்னது? அஞ்சு, அஞ்சுக்கு ஆப்போசிட் ரெண்டு. சரி, நாலுக்கு ஆப்போசிட் என்னது? ஆறு, ஆறுக்கு ஆப்போசிட் நாலு. அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. இந்த எதிர்பக்கங்கள் மட்டும் தெரிஞ்சா போதும், ரொம்ப ஈஸியா ஆன்சர் பண்ணிடலாம். சரிங்களா? சரி, இப்ப கணக்குள்ள போயிடலாம். எப்படி கேள்விகள் வந்தாலும் இது மட்டும் தெரிஞ்சாலே ஓப்பன் டைப்புக்கு போதுமானது. சரி, இன்னும் இதை விட கஷ்டமான மாடல்ஸ் எல்லாம் இன்னும் இருக்கு. அந்த அளவுக்கு கஷ்டமா நம்ம T N P S C எல்லாம் இன்னும் கேட்கல. ஒருவேளை நீங்க ஏதாவது higher exam, central exam, central government எக்ஸாம்க்குலாம் நீங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேணும் அப்படின்னா சொல்லுங்க, கண்டிப்பா நான் அந்த சம்சையும் நடத்தி கொடுக்குறேன். என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க. கீழ் காணும் வடிவம் ஒரு தாயக்கட்டையின் மேல் பரப்பை காட்டுகிறது. சரிங்களா? அதாவது என்ன சொல்றாங்க, ஒரு தாயக்கட்டையோட மேல் பரப்பை காமிக்குதான். இந்த கீவேர்ட் மேல் பரப்பை காமிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டாலே அது ஒரு ஓப்பன் டைப் தான் அப்படிங்கறது நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? சரி, எனில் எஃப், சரிங்களா, எஃப் அப்படிங்கிற அந்த வார் அந்த லெட்டருக்கு எதிர்பக்கத்தில் உள்ள எழுத்து என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரிங்களா? சரி, நம்மளுக்கு தான் தெரியுமே, எஃப்க்கு மட்டும் என்னத்தை போட்டு எழுதிக்கிட்டு எல்லாத்துக்குமே எழுதி பிராக்டிஸ் பண்ணுவோம். சரிங்களா? சரி, முதல்ல நீட்டமா இருக்கக்கூடிய இதை பார்க்கணும் இல்லையா? சரி, இதுல பார்த்தோம் அப்படின்னா முதல்ல எஃப் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒன்னை விட்டு அடுத்த கட்டம் இல்லையா? எஃப்க்கு ஆப்போசிட் நம்மளுக்கு என்னது? பி. சரி, எஃப்க்கு எதிர், அதாவது எஃப் அப்படிங்கிற பக்கத்திற்கான எதிர்பக்கம் என்னது? பி அப்படின்னு லெட்டர் இருக்கக்கூடிய அந்த பக்கம். சரி, இ அப்படிங்கிற இந்த கட்டத்திற்கான எதிர்பக்கம் என்னது? அந்த ஒரு கட்டத்தை விட்டுட்டு அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய கட்டம் சி. சரிங்களா? அப்ப ஈக்கு எதிர்பக்கம் என்னது? சி. சரி, நம்ம பிராக்டிஸ் காண்டி பண்றோம். சரிங்களாங்க? சரி, இப்படி சைட்ல நீண்டுகிட்டு இருக்க பக்கம் எதுக்கு அதாவது ஆப்போசிட்டா இருக்கும்? ஏ டி, இது ரெண்டு தான் சைட்ல நீண்டுட்டு இருக்கக்கூடியது. அப்ப ஏக்கு ஆப்போசிட் டி, டிக்கு ஆப்போசிட் ஏ. சரிங்களா? அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. ஏக்கான எதிர்பக்கம் ஏ அப்படிங்கிற கட்டம் இருக்கிறதுக்கான எதிர்பக்கம் என்னது? டி. டிக்கான எதிர்பக்கம் என்னது? ஏ. வேற ஒண்ணுமே கிடையாது. நம்மளுக்கு கேட்டது என்னது? எஃப் அப்படிங்கிறதுக்கான எதிர்பக்கம் என்னதுன்னு கேட்டாங்க. எஃப்க்கான எதிர்பக்கம் என்னது? பி. அவ்வளவுதான் ஆன்சர். சரிங்களா? ஆப்ஷன் ஏ தான் சரி. சரி, அடுத்த கணக்கு போயிடலாம். கீழ் காணும் வடிவம் ஒரு தாயக்கட்டையின் மேல் பரப்பை காட்டுகிறது. மேல் பரப்பை காட்டுகிறதுனா மேல் பரப்புல என்னது மட்டும் தான் இருக்கும், அந்த தாயக்கட்டையில எத்தனை அந்த புள்ளிகள் இருக்கு, சரிங்களா? அது மட்டும் தானே தெரியும் நம்மளுக்கு. அப்போ இது விரிச்சுதான் வச்சிருக்காங்க அப்படிங்கறத நம்மளுக்கு புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதாவது ஓப்பன் டைப் தான் அப்படிங்கறத புரிஞ்சுக்கணும். சரி, மூன்று புள்ளிகள் கொண்ட முகத்திற்கு எதிர்முகத்தில் எத்தனை புள்ளிகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதுதான் கேள்வியாக இருக்கு. ரொம்ப ஈஸி. சரி பாப்போமா?
நம்மளுக்கு மூணு புள்ளி முதல்ல எங்க இருக்கு? இந்தா இருக்கு. சரிங்களா? நம்ம பார்த்தோன்னே சொல்லிடுவோம். இது என்ன செய்யுது? இப்படி நீட்டமா இருக்கக்கூடிய, சரிங்களா, இப்படி லென்த்தா இருக்கக்கூடிய இந்த பகுதிக்கு சைட்ல சைட்ல இருக்கு இல்லையா இது. அப்போ சைட்ல இப்படி இருந்துச்சு அப்படின்னா அதற்கு திரும்பியும் இன்னொன்னு என்ன செஞ்சிருக்கும்? சைட்ல இருக்கும். அதுதான் என்னவாக இருக்கும்? இதற்கான எதிர்பக்கமாக இருக்கும் இல்லையா? அப்போ இங்க இந்த ஒரு புள்ளிக்கு ஆனா அந்த எதிர்பக்கம் என்னன்னு கேட்டா ஒரு ஒரு கட்டம் தள்ளி இன்னொரு கட்டம். அப்போ ஒண்ணுக்கான எதிர்பக்கம் நாலு, நாலுக்கான எதிர்பக்கம் ஒண்ணுன்னு சொல்லிடுவோம். சரி, இந்த ரெண்டுக்கானது என்னது? இந்த ஆறு. ரெண்டுக்கானது ஆறு, ஆறுக்கானது ரெண்டுன்னு சொல்லிடுவோம் இல்லையா? அந்த ஒரு கட்டத்தை மட்டும் விட்டுட்டு இப்போ இது சைட்ல இருக்கு. சைட்ல இருக்கிறது மூணு, அதற்கான எதிர்பக்கம் என்னவாக இருக்கும்? திரும்பியும் நீண்டுட்டு நிக்கக்கூடிய இதாகத்தான் இருக்கும். சரிங்களா? அப்போ ரெண்டு அந்த மூணுக்கு ஆப்போசிட் என்னவாக இருக்கும்? அஞ்சு புள்ளிகள் கொண்ட அந்த பக்கமாக இருக்கும். அப்போ மூணுக்கான எதிர்பக்கம் அஞ்சு புள்ளிகள் கொண்ட பக்கம். சரிங்களா? சரி, அப்போ அஞ்சு அப்படிங்கறதுதான். சரிங்களா? அஞ்சு புள்ளிகள் கொண்டதுதான் என்னது? சரியான விடை. சரி, அடுத்த கணக்கு போயிடலாம். சரிங்களா? அவ்வளவுதான், இதுல வேற ஒண்ணுமே பெருசா இருக்காது. இந்த மாதிரிதான் கேள்விகள் வரும். சரி, இன்னொன்னு இந்த இன்னொன்னு கேள்விகள் கேட்பாங்க. ஒரு நாலு DICE படத்தை கொடுத்துட்டு, சரிங்களா, இப்படி ஓப்பனா கொடுத்துட்டு க்ளோஸ்டு அந்த பக பகடைகளையும் கொடுப்பாங்க. க்ளோஸா இருக்கும்ல அந்த பகடைகளையும் கொடுத்துட்டு கேள்விகள் கேட்பாங்க. நம்ம அதை அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். சரிங்களா? சரி, இதுல பாருங்க என்ன கொடுத்திருக்காங்க. கீழ் காணும் வடிவம் ஒரு தாயக்கட்டையின் மேல் பரப்பை காட்டுகிறது. ஓப்பன் டைப். சரிங்களா? ஐந்து புள்ளிகள் கொண்ட முகத்திற்கு எதிர் முகத்தில் எத்தனை புள்ளிகள் உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ ஐந்து புள்ளிகள் எந்த முகத்துல இருக்கு அப்படிங்கறத முதல்ல பார்க்கணும். சரி பாப்போமா? அஞ்சு புள்ளி இந்தா இருக்கு. சரிங்களா? கீழே இருக்கு. அப்போ இதுக்கு நம்ம என்ன ரூல்ஸ் பயன்படுத்தி இருந்தோம்? இது ரெண்டத்தையும் தனித்தனியா பிரிச்சுக்கோங்கன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? சரி, அப்படி தனித்தனியா பிரிச்சோம் அப்படின்னா இங்க அஞ்சு புள்ளி இருக்கு, இங்க ஒரு புள்ளி இருக்கு, இங்க மூணு புள்ளி இருக்கு. சரிங்களா? சரி, இங்க ஆறு புள்ளி இருக்கு. அப்போ இங்க பார்த்தோம் அப்படின்னா இங்க நாலு புள்ளி இருக்கு, இங்க ரெண்டு புள்ளி இருக்கு, இங்க அஞ்சு புள்ளி இருக்கு. சரி, அப்போ இங்க பாருங்க, ஒண்ணுக்கு ஆப்போசிட் என்னவாக இருக்கும்? இந்த மூணாக இருக்கும், மூணு புள்ளிகள் இருக்குல்ல அந்த பக்கமாக இருக்கும். சரிங்களா? சரி, இந்த நாலுக்கு ஆப்போசிட் என்னவாக இருக்கும்? அஞ்சு புள்ளிகள் இருக்கக்கூடிய இந்த பக்கமாக இருக்கும் இல்லையா? சரி, கரெக்ட் தான். சரி, இந்த அஞ்சுக்கு ஆப்போசிட் நாலு, மூணுக்கு ஆப்போசிட் திரும்ப என்னது? ஆறு. சரிங்களா? சரி, அதான் நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. என்னது? அஞ்சு புள்ளிகள் கொண்ட அந்த முகத்திற்கான எதிர்பக்கம் என்னவாக இருக்கு? நாலு தான். சரிங்களா? சரி, ஆன்சர் கண்டுபிடிச்சாச்சு. சரி, பிராக்டிஸ் பண்ணிடுவோமே. ஒண்ணு, ஒரு புள்ளி இருக்கக்கூடிய அந்த முகத்திற்கான ஆப்போசிட் சைடு என்னது? இந்த ரெண்டு புள்ளி இருக்கக்கூடியது. ரெண்டுக்கான ஆப்போசிட் ஒண்ணு. சரிங்களா? அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. அப்போ இதற்கான விடை நம்மளுக்கு என்னதான் கேட்டிருக்காங்க? ஐந்து புள்ளிகளுக்கு கொண்ட அந்த முகத்திற்கான எதிர்பக்கம் தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ அந்த எதிர்முகம் என்னவாக இருக்கும்? இந்த நாலு புள்ளிகள் கொண்ட இந்த முகமாகத்தான் இருக்கும். சரிங்களா? அப்போ என்னது? நாலு புள்ளிகள் கொண்ட முகம். சரிங்களா? அஞ்சுக்கு ஆப்போசிட்டாக இருக்குது. அவ்வளவுதான், இதுதான் ஆன்சர், வேற ஒண்ணுமே கிடையாது. சரி, அடுத்து போயிடலாம். சரி, இதுல என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க.
கீழ் காணும் வடிவம் ஒரு தாயக்கட்டையின் மேல் பரப்பை காட்டுகிறது, ஓபன் டைப். சரி, எனில் இந்த வடிவம் இருக்குல்ல, அதற்கான எதிர்பக்கத்தில் உள்ள அந்த அந்த வடிவம் என்னவாக இருக்கும்? சரிங்களா, வடிவம் என்னவாக இருக்கும் அப்படிங்கறதுதான் கேள்வியாக இருக்கு. சரி, அதாவது இந்த இருக்கலாங்க இது, சரிங்களா, அது கியூ மாதிரி இதுல பிரிண்ட் ஆயிருக்கு. சரி, இருந்துட்டு இப்போ நம்ம இதற்கான எதிர்பக்கத்தை பார்க்க போறோம். இப்படி நீண்டுட்டு நினைச்சோம்னா நம்மளுக்கு என்ன தெரியும்? சைட்ல சைட்ல இப்படி நீண்டுட்டு நினைச்சோம்னா இந்த பக்கத்திற்கு ஆப்போசிட் திரும்பியும் நீண்டு நிற்கக்கூடிய இந்த பக்கம் தான் அப்படிங்கிறது தெரியும் இல்லையா? இப்போ ஸ்ட்ரெயிட்டா பார்த்தோம் அப்படின்னா இதற்கான ஆப்போசிட் என்னவாக இருக்கும்? ஒரு கட்டம் விட்டு இன்னொரு கட்டம், சரிங்களா? அப்போ இதுக்கு ஆப்போசிட் இது, இதுக்கு ஆப்போசிட் இது, சரிங்களா? வடிவம் பேர் எனக்கு சொல்ல தெரியல, பாத்துக்கோங்க. சரி, இதுக்கு ஆப்போசிட் இது, இதுக்கு ஆப்போசிட் இது, சரிங்களா? அதாவது ஃபர்ஸ்ட் கட்டம் இது ஒண்ணுன்னு வச்சுக்கோங்க, ரெண்டுன்னு வச்சுக்கோங்க, மூணுன்னு வச்சுக்கோங்க, நாலுன்னு வச்சுக்கோங்க, அஞ்சுன்னு வச்சுக்கோங்க, ஆறுன்னு வச்சுக்கோங்க. அஞ்சுக்கு ஆப்போசிட், அஞ்சுக்கு எதிர்பக்கம் ஆறு, ஆறுக்கு எதிர்பக்கம் அஞ்சு, ஒண்ணுக்கு எதிர்பக்கம் மூணு, மூணுக்கு எதிர்பக்கம் ஒண்ணு, ரெண்டுக்கு எதிர்பக்கம் நாலு, நாலுக்கு எதிர்பக்கம் ரெண்டு, சரிங்களா? அப்போ நம்மளுக்கு இதற்கான எதிர்பக்கம் என்னவாக இருக்கும்? இதாகத்தான் இருக்கும். புரியுதாங்க? பாருங்க, இந்த மூணாக தான் இருக்கக்கூடிய இந்த கட்டமாக தான் இருக்கும். ஒரு கட்டம் விட்டு அடுத்த கட்டம் போனோம் அப்படின்னா இந்த இந்த இதுதான் வரும், சரிங்களா? அப்போ இதற்கான ஆன்சர் என்னவாக இருக்கும்? இதற்கான எதிர்பக்கம் இதாகத்தான் இருக்கும், சரிங்களா? புரிஞ்சிருக்கும் நம்புறேன். சரி, அடுத்து பாருங்க, இந்த மாதிரியும் கேள்விகள் கேட்பாங்க. இது பாருங்க, கீழ் காணும் வடிவம் ஒரு தாயக்கட்டையின் மேல் பரப்பை காட்டுகிறது. கீழே கொடுக்கப்பட்டுள்ள விடைகளில் எது எதிர்பக்கங்களின் அமையாத இணை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க, சரிங்களா? எதிர்பக்கமாக இருக்கக்கூடாத அப்படிப்பட்ட இணையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இப்படிப்பட்ட கணக்குகள் வந்துட்டாலே எதுக்கு எது எதிர்பக்கம் அப்படிங்கறத துல்லியமா எழுதி வச்சுக்கணும், சரிங்களா? சரி பாருங்க, முதல்ல எழுதி வச்சுக்கோமா. இப்படி முதல்ல சைட்ல நின்னுட்டு நிக்கிறத பார்ப்போம். சைட்ல நின்று நிக்கிறது என்னது? ரெண்டு, சரிங்களா? அப்போ அதற்கு எதிர்பக்கம் என்னவாக இருக்கும்? திரும்ப எது அதுக்கு அடுத்த பக்கத்துல நின்னுட்டு நிக்கும் அதுதான் இருக்கும், சரிங்களா? அப்போ திரும்ப எது நீண்டுட்டு நிக்கி? நாலு அப்படிங்கிற இந்த பக்கம் தான் நீண்டுட்டு நிக்கி, சரிங்களா? அப்போ எதிர்பக்கம் என்னது? ரெண்டுக்கு எதிர்பக்கம் நாலுன்னு இருக்கக்கூடிய அந்த முகம், சரிங்களா? சரி, ஒண்ணு அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த முகத்திற்கு எதிர்முகம் என்னவாக இருக்கும்? இதை ஃபுல்லா இப்ப பாருங்க, நீட்டமா லென்த்தா இருக்கக்கூடியதை பாருங்க. ஒண்ணு அப்படிங்கிற இந்த முகத்திற்கு எதிர்முகம் ஆறு அப்படிங்கிறது, சரிங்களா? சரி, ஒண்ணுக்கு ஆப்போசிட் ஆறு, ஆறுக்கு ஆப்போசிட் ஒண்ணு. சரி, மூணு அப்படிங்கிற இந்த எண் கொண்ட அந்த முகத்திற்கான எதிர்முகம் அஞ்சு, அஞ்சுக்கான எதிர்முகம் மூணு, சரிங்களா? சரி, இப்ப பாருங்க, நம்மளுக்கு இந்த மாதிரி எது இல்லையோ அதைத்தான் நம்ம கண்டுபிடிக்கணும், சரிங்களா? எதிர்முகங்களாக இல்லாததை என்ன செஞ்சிருக்காங்க? கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. எதிர்பக்கங்கள் அமையாத இணை எதுன்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? ரெண்டுக்கு ஆப்போசிட் நாலு, சரிங்களா? இது கரெக்ட்.
ஒண்ணுக்கு ஆப்போசிட் ஆறு, அதுவும் கரெக்ட். மூணுக்கு ஆப்போசிட் அஞ்சு, அதுவும் கரெக்ட். சரிங்களா? அப்போ இதெல்லாம் கரெக்டான இணைகள். நம்மளுக்கு கேட்டது என்னது? இப்படி எதிர்பக்கங்களா அமையாதது எதுன்னு சொல்லுன்னு கேட்டிருக்காங்க. அப்ப அமையாத ஆப்ஷன் ஏ ஒண்ணு கமா அஞ்சு. சரிங்களா? ஒண்ணும் அஞ்சும் எதிர்முகங்கள் கிடையாது. சரிங்களா? ஒண்ணுக்கு எதிர்முகம் ஆறு தான். சரிங்களா? அப்போ அஞ்சுக்கு எதிர்முகம் மூணு தான். சரிங்களா? அப்போ ஆஹ் எதிர்பக்கங்களாக அமையாது ஒண்ணு அஞ்சு. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வெற்றியை நோக்கிய உங்கள் பயணத்திற்கு என் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.